Hi friends, welcome to my channel. இன்றைக்கி orange பழம், அந்த கமலா பழத்தோட பெனிஃபிட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஃபேஸில் இருக்கிற கருமையெல்லாம் நீக்கி அன்இவன் ஸ்கின் டோன்லாம் சரி செஞ்சிடும். ஆனால் ஒரு முறை நான் அந்த தோலை வந்து வெயில் நல்லா காய வச்சுட்டு பவுட்ரு பண்ணி வச்சுருந்தேன். அந்த பவுடரில் கொஞ்சம் பாலை மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஃபேஸில் அப்ளை பண்ணுறச்சு எரிய ஆரம்பிச்சிடுது ஃப்ரெண்ட்ஸ். அந்தமாரி செய்யாதாங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செய்யுங்க. இப்போ ஆரஞ்சோட சீசன் நமக்கு ஒன்றும் முடியல. ஸோ ஆரஞ்சோட நம்ம தோலை மட்டும் உரித்து எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துட்டோன்னா இந்த தோலில் இருக்கிற சாரெலாம் நமக்கு வெளியேறி வரும். ஸோ இப்போ orange சொலையை எடுத்து ஒரு பாத்திரத்தில் நான் புழிஞ்சு எடுத்துக்கிறேன். எப்பயுமே கம்மியாக பண்ணி வச்சுக்கோங்க. நிறையா நம்ம ஸ்டாக் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா சம்டைம்ஸ் நம்ம யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருவோம். ஸோ அப்பப்போ தேவையான போது நீங்கள் இதுமாரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து எனக்கு மினிமம் ஒரு ஒன் வீக்கு கண்டிப்பாகவே வரும். ஸோ அந்தமாரி தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஈஸியாக ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம். ஸோ காசு கொடுத்து இனிமேல் க்ரீம்லாம் வாங்காதீங்க கடையில். இந்த பேன் வந்து குழம்பெல்லாம் கொதிக்க வைக்காத பேனாக இருக்கணும். ஏன்னா இந்த சாறை விட்டு கொதிக்க வைக்கிறச்சு அந்த மொளாப்பொடி அந்த குழம்போட இதெல்லாம் இந்த கலந்துச்சுன்னா ஃபேஸில் அப்ளை பண்ணுறச்சு எரிய ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கொதி வரணும். லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா orange கலரில் மாறியாச்சு இந்த சாறு. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த தோலையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டு இந்த தோலை போட்டு நல்லா நம்ம கொதிக்க வைக்கலாம். நான் சொல்கிற டிப்ஸ்லாம் உங்களுக்கு ஈஸியாக ஃபாலோ பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபேஸில் நல்ல நமக்கு ஒரு க்ளோ தெரியும். orange தோலில் இருந்த எசன்ஸ்லாம் இந்த தண்ணியில் இறங்கியாச்சு. இப்போ நான் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சுக்கிறேன். இது நல்லா ஆறியாச்சு இந்த orange சாறு. இதை பார்த்தீங்களா, இதில் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு எனக்கு இருக்குது. ஸோ இது கூட முக்கியமான ஒன்று ஆட் பண்ணோம். என்னென்னா மெடிக்கல் ஷாப்பில் போய் வாங்க. இந்த கிளிசரின் வந்து ஸ்கின்னை நல்லா சாஃப்டாகவும் ஷைனியாகவும் நமக்கு வச்சுக்கும். ஸோ இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் அப்ளை பண்ணி பார்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஃபேஸில் ஒரு மினுமினுப்பு தெரியும். உங்களை பார்க்குறவங்களாம் கேட்பாங்க நீ என்ன க்ரீம் போடுறேன்னு. கொஞ்சமாக எடுத்துட்டாலே போதும் இது. ஸோ ரெண்டு பேர் வீட்டில் அப்ளை பண்ணோன்னா ஒரு வாரத்துக்கு நமக்கு தாராளமே வரும். கையில் கூட நம்ம இதுமாரி அப்ளை பண்ணிக்கலாம். மாய்ஸ்சரைசர் க்ரீம் மாரி உடனே நம்ம ஸ்கின்ல நமக்கு அப்சர்வ் ஆகிடும். இப்போ நான் ப்ரிப்பேர் பண்ண லிக்விட் ஒரு பாட்டிலையோ நான் வந்து இப்போ அலோவேரா ஜெல் வரும் இல்லையா, அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் விட்டாச்சு. நல்லா ஷேக் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கணும். கொஞ்சமாக அந்தமாரி எடுத்திருந்தாலே போதும். நல்லா ரப் பண்ணிட்டீங்கன்னா உடனே ஃபேஸில் நமக்கு அப்சர்வ் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அதுக்கப்புறம் பவுட்ரு போட்டு கூட நீங்கள் வெளியில் போய்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த தோலை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த தோலை இப்போ வேஸ்ட் பண்ணாமல் என்ன பண்ணலான்னா இந்தமாரி மிக்சி ஜாரில் போட்டு இது கூட வந்து பாலை விட்டுக்கணும். விட்டுட்டு நல்லா அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு இது நீங்கள் இதை ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை மினிமம் டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக அரிசி பொடி எடுத்து நல்லா தேய்ச்சிங்கன்னா இம்மீடியட்டாக உங்கள் ஸ்கின்னில் ஒரு நல்ல ஷைனிங் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆரஞ்சோட தோலுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ப்ளீச்சிங் எஃபெக்ட் இருக்குது. ஸோ பளிச்சுன்னு ஆகிடும். இதனால் நம்ம ஃபேஸ் எல்லாம் ப்ளீச் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. orange தோலை கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணி இருந்தது இல்லையா, அதை பாட்டிலில் விட்டுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிடணும். வெளில வச்சிங்கன்னா அது வந்து கெட்டு போயிடும். இப்போ கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் அரிசி மாவோ நம்ம கடல மாவோ எடுத்துக்கலாம். அதில் வந்து இந்த தண்ணியை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சமாக தேன் விட்டுக்கோங்க. தேனை விட்டு நல்லா நம்ம குழச்சி ஃபேஸில் அப்ளை பண்ணுறச்சே இதுவும் நம்ம ஸ்கின்னுக்கு வந்து நல்ல க்ளோ கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எல்லாமே ஈஸியாக நம்ம வீட்டிலே தயாரிச்சுக்கலாம். இம்மீடியட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த பேஸ்ட்டை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இந்த பேஸ்ட்டை மட்டும் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு எரிஞ்சுதுன்னா தயவுசெய்து அப்ளை பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நேச்சுரல் வேலியே நம்ம ஃபேஸை வந்து நல்லா க்ளோயிங்காக வச்சுக்கலாம் இந்த orange பழத்தை எடுத்து. இதனால் நமக்கு பக்க விளைவு எதுவுமே கிடையாது, ஸ்கின்னும் டேமேஜ் ஆகாது. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் கொடுத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.